உலகளாவிய ஆன்மீகத்தை வளர்த்து வரும் குருசாமி சங்கரையா அவர்களின் அருள். அப்பத்தா தினமும் ஐயப்ப பூஜைக்கு போனதால் ஐயப்பன் அருள். சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. அப்பத்தான் அனுப்புற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். தோதறிக்கையில பாருங்க. அப்பத்தா போல நீங்களும் ரொம்ப அருமையா நல்லா இருப்பீங்க.
ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்பா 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 ஐயப்பமாரே சுவாமிமாரே பகவதிமாரே பகவான்மாரே தேவிமாரே தேவன்மாரே சரணமையப்பா.
ஈஸ்வரியே சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா என் குருநாதா ஏழை பங்காளா குருவின் குருவே சுவாமி மாரே ஐயப்ப மாரே பகவான் மாரே பகவதி மாரே தேவன் மாரே தேவி மாரே சுவாமியே.
சாமி ஐயப்பா சரணமையப்பா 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 ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்போ சுவாமியே ஐயப்ப திந்தகத்தோம் தோம்
And share.
Ayyappa திந்தகத்தோம் தோம்
நைவேத்யம் நிவேதயாமி. நிவேதனானந்தரமாச்சமனீயம் சமர்ப்பயாமி. ரக்ஷாம் தாரயாமி.
அற்பமாம் ஜகத்து மாயை அழிந்தருள் ஞானம் மேவ கற்பூர ஜோதி ஏற்று கனிவுடன் அருள்வாயையா சுவாமியே. அற்பமாம் ஜகத்து மாயை அழிந்தருளாஜராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே கமயே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் அபகிதாப்யோ சர்வாப்யோ தேவதாப்யோ நமः. மகாகணபதே ஓம் பூர்ணபுஷ்பம் பாகமே சர்வ சுவாமிதே நமः. கற்பூர நீராஜனம் சந்தர்சயாமி. நீராஜனாம் சுவாமி சமர்ப்பயாமி. ரக்ஷாம் தாரயாமி.
சரணமையப்பா, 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 ஐயப்பா, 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 சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
Silence, please. Vittal Swami is announcing, so let us keep quiet. Maintain some silence. I know the hall is small, but still let us keep
நான் சார் சலசலப்பு. சரணமையப்பா. ஐயப்பா சுவாமியே.
ஐயப்ப சரணம், பகவதி சரணம், பகவதியே, தேவியே, சக்தியே, ஐயப்போ.
சபரிமலைக்கு சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை தூக்கி விடையா பாத பலந்தா சுவாமியை காண மோட்சம் கிட்டும் ஐயப்ப மாறே சுவாமிக்கே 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 ஐயப்போ சுவாமியே பகவதி சரணம் தேவி சரணம் ஐயப்ப பாதம் பகவதியே தேவியே சக்தியே ஐயப்போ சபரிமலைக்கு சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை தூக்கி விடையா பாதபலந்தா சுவாமியை காண மோட்சம் கிட்டும் ஐயப்ப மாறே சுவாமிக்கே சுவாமிக்கே வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே ராஜகுமாரனே ராஜகுமாரனே ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் ஐயப்ப பாதம் சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே
சரணமையப்பா.
பாந்தவனே ரட்சகனே
சரணமையப்பா. சரணமையப்பா.
கோடி பிரம்மாண்ட நாயகனே பிரதான பிரபுவே
சரணமையப்பா. சரணமையப்பா.
வையாவே கோவில் அரசே
சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் சுவாமி பாதம் ஓம் ஸ்ரீ சுவாமியே
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் பகவதி சரணம் தேவி சரணம் ஐயப்ப பாதம் சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
பாந்தவனே
சரணமையப்பா.
ரட்சகனே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே.
சாந்த ஸ்வரூபனிதோ பவனி வருகிறார். சாந்தியதை பொழிந்திடவே பவனி வருகிறார். நற்கதியை தந்திடவே பவனி வருகிறார். பவனி வருகிறார் ஐயப்பன் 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 பவனி வருகிறார்.
స్వామియే కొండవాడు మా అయ్యప్ప, జాలి గుండెవాడు మా అయ్యప్ప, స్వామి కొండవాడు మా అయ్యప్ప, జాలి గుండెవాడు మా అయ్యప్ప. ఓహో అయ్యప్ప శరణమే నీవప్ప, ఆహా అయ్యప్ప అభయమే ఇవ్వప్ప. ఓహో అయ్యప్ప శరణమే నీవప్ప, ఆహా అయ్యప్ప అభయమే ఇవ్వప్ప. నీలాల నింగిలో చుక్కల్లో చంద్రుడు, నీలాల నింగిలో చుక్కల్లో చంద్రుడు, నీలకంఠుని పుత్రుడు అయ్యప్ప, మణికంఠ నామధేయుడు అయ్యప్ప, పుత్రుడు అయ్యప్ప, మణికంఠ నామధేయుడు అయ్యప్ప. అయ్యప్ప అభయమే ఇవ్వప్ప. ఓహో అయ్యప్ప శరణమే నీవప్ప. ఆహా అయ్యప్ప అభయమే ఇవ్వప్ప. ఓహో అయ్యప్ప శరణమే నీవప్ప. రాగాలు మాకు రావు, తాళాలు అసలు లేవు, రాగాలు మాకు రావు, తాళాలు అసలు లేవు, వారు పులే మా పిలుపులు అయ్యప్ప శరణాలే మేలు కొలుపులు అయ్యప్ప. అయ్యప్ప అభయమే ఇవప్ప. ఓహో అయ్యప్ప శరణమే ఇవప్ప. అయ్యప్ప అభయమే ఇవప్ప. ఓహో అయ్యప్ప శరణమే నివప్ప. ఎరుమేలి దారిలో పంబ వరకు పోతుంటే శబరిగిరి దారుల్లో పంబ నుంచి పోతుంటే దారిలోన కనిపిస్తాడు అయ్యప్ప శరణాలే పలికిస్తాడు అయ్యప్ప. అయ్యప్ప అభయమే ఇవప్ప. ఓహో అయ్యప్ప శరణమే ఇవప్ప. అయ్యప్ప అభయమే ఇవప్ప. ఓహో అయ్యప్ప శరణమే ఇవప్ప.
ஓம் சுவாமி. தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. கார்த்திகை நல்ல நாளில் மாலையும் போட்டுக்கிட்டு, கார்த்திகை நல்ல நாளில் மாலையும் போட்டுக்கிட்டு, காலையிலும் மாலையிலும் சரணங்கள் சொல்லிக்கிட்டு, காலையிலும் மாலையிலும் சரணங்கள் சொல்லிக்கிட்டு, சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா சரணங்கள் சொல்லிக் கொண்டு வந்தோம் ஐயா. நாங்க சரணங்கள் சொல்லிக் கொண்டு வந்தோம் ஐயா. இருமுடிய சுமந்துகிட்டு இன்பமாக பாடிக்கிட்டு, இருமுடிய சுமந்துகிட்டு இன்பமாக பாடிக்கிட்டு, ஈசன் மகனே உந்தன் இருப்பிடத்தை தேடிக்கிட்டு, ஈசன் மகனே உந்தன் இருப்பிடத்தை தேடிக்கிட்டு, சாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம் சாமி திந்தக தோம் தோம் சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வந்தோமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா சரணங்கள் சொல்லிக் கொண்டு வந்தோம் ஐயா. நாங்க சொல்லிக் கொண்டு வந்தோம் ஐயா. பேட்டைகளும் துள்ளிக்கிட்டு வேஷங்களும் போட்டுக்கிட்டு, வேட்டைகளும் துள்ளிக்கிட்டு வேஷங்களும் போட்டுக்கிட்டு வேடிக்கையாகவே வந்தோம் ஐயா. நாங்க வேடிக்கையாகவே வந்தோம் ஐயா. காணாத காட்சியெல்லாம் கண்ணார கண்டுகிட்டு, காணாத காட்சியெல்லாம் கண்ணார கண்டுகிட்டு, காடு மலைகள் எல்லாம் கால்நடையா தாண்டிக்கிட்டு, காடு மலைகள் எல்லாம் கால்நடையா தாண்டிக்கிட்டு, பம்பையிலே குளித்து விட்டு பாவம் எல்லாம் போக்கிக்கிட்டு, பம்பையிலே குளித்து விட்டு பாவம் எல்லாம் போக்கிக்கிட்டு, பக்தரெல்லாம் கூடி நின்று சரணங்கள் பாடிக்கிட்டு, பக்தரெல்லாம் கூடி நின்று சரணங்கள் பாடிக்கிட்டு, சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வரோமப்பா, சரணங்கள் சொல்லிக் கொண்டு வந்தோம் ஐயா. நாங்க சரணங்கள் சொல்லிக் கொண்டு வந்தோம் ஐயா. படியேறி போகும்போது பாங்காக காயுடைத்து, படியேறி போகும்போது பாங்காக காயுடைத்து, பாலனான உந்தனையே பார்த்து பார்த்து தூக்கிக்கிட்டு, பாலனான உந்தனையே பார்த்து பார்த்து தூக்கிக்கிட்டு, நெய்யிலே குளிப்பதையும் நேரிலே பார்த்துக்கிட்டு, நெய்யிலே குளிப்பதையும் நேரிலேயே பார்த்துக்கிட்டு, ஐயப்பா சரணம் என்று ஆப்பரித்து பாடிக்கிட்டு, ஐயப்பா சரணம் என்று ஆப்பரித்து பாடிக்கிட்டு, சாமியப்பா சரணமப்பா ஐயப்பா ராஜா வந்தாலப்பா சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் என்று சரணங்கள் சொல்லிக் கொண்டே வந்தோம் ஐயா. நாங்க சரணங்கள் சொல்லிக் கொண்டே வந்தோம் ஐயா. போடு தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. ஆமா, தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. சுவாமியே
இருமுடி கட்டு శబరిమలకి నెయ్యి అభిషేకం మణికంఠునికి అయ్యప్ప స్వామియే అయ్యప్ప ఇరుముడి కట్టు
சபரிமலைக்கு அபிஷேகம், சபரிமலைக்கு
ఇరుముడి కట్టు శబరిమలైకి నెయ్యి అభిషేకం మణికంఠునికి.
திருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
స్వామి శరణమయ్యప్ప శరణమయ్యప్ప.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
స్వామి శరణమయ్యప్ప శరణమయ్యప్ప.
சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.
ఇరుముడి కట్టు శబరిమలైకి నెయ్యి అభిషేకం మణికంఠునికి. ఇరుముడి కట్టు శబరిమలైకి
நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.
స్వామి శరణమయ్యప్ప శరణం.